சொல்லுவோமா தெலுங்குல? தமிழ் அந்த வசனத்தையும் வாசிப்போம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றை செய்ய எனக்கு என்ன உண்டா? கரங்களை தட்டுவோமா? கரங்களை தட்டும் போதே தேவனுடைய பலன் நம்மை நிரப்புகிறவரா இருக்கிறார். ரிபா சந்தானதம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் யாவை செய்ய எனக்கு பலன் உண்டு. நீ இன்னைக்கு பலவீனத்தோட சோர்வோட நீ அமர்ந்து கொண்டிருக்கலாம். தேவனை ஆராதனை செய்ய விடாமல் போராட்டத்தின் கண்ணீர் மத்தியில் நீ அமர்ந்து கொண்டிருக்கலாம். இந்த பரிசுத்தமான காலை ஆராதனை தேவன் உன்னை பார்த்து சொல்கிற வார்த்தை, மகளே நான் உன்னை பலப்படுத்த போறேன். நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால் யாவை செய்ய எனக்கு பலன் ஒன்று. அப்படிப்பட்ட நம்பிக்கையோட நாம் பேச வேண்டும். கரங்களை தட்டி ஸ்தோத்திரம். இன்னைக்கு சில பேர் வரல, என்னால முடியாது பிரதர், என்னால நடக்காது பிரதர், இன்னைக்கு பிரச்சனை நிமித்தம் நான் என்னோட பலவீனத்துல வீழ்ந்து விட்டேன் பிரதர், இன்னைக்கு கண்ணீர் நிமித்தம் என் சரீரத்துல நான் வீழ்ந்து விட்டேன் ஐயா, எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் இல்லாம சோர்ந்து இருக்கான்னு நீ சொல்லிக்கொண்டு அவிவிசுவாசத்தோட நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்ற, மகளே நான் உன்னை பலப்படுத்துறேன், மகளே நான் உன்னை பலப்படுத்துறேன், மகளே நான் உன்னை பலப்படுத்துறேன். ஆனா பலப்படுத்துற தேவன் சொல்லுகிறார், உனக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்க வேண்டும் என்றால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் ஒரு காரியத்தை மட்டும் செய்ய பலன் உண்டு இருக்கிறதா?